அனுபவம் உண்டு ஒரு அன்பர் நெசவு தொழில்ல எனக்கு நண்பரானவர் அவர் ஒரு நாள் சொன்னாரு எனக்கு இந்த வாழைப்பழத்தின் மேல ரொம்ப ஆசைங்க ஆனால் நமக்கு வரக்கூடிய வருவாயில ஒரு அணா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுறதுக்கு எனக்கு துணிவு இல்லை அப்போ அந்த காலத்துல ஒரு அணாவுக்கு பத்து வாழைப்பழம் விற்குது அப்ப சொல்றாரு அவர் என்னங்க ஒரு நாளைக்கு போனா போகுதுன்னுட்டு ஒரு நாள் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுடலாமே என்ன அது எனக்கு சரியான துணிவு ஏற்படல சரின்ட்டு நான் அடுத்தபடி அங்கே சாயங்காலம் திரும்பி வரும்போது ஒரு பத்து வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தேன் நீங்களே சாப்பிடுங்க யாருக்கும் கொடுத்துட வேண்டாம்னு சொன்னேன் அவர் வீட்டை எடுத்துகிட்டு போனாரு மற்றவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டார் வந்து மறுநாள் காலையில வந்தபோது சொல்றாரு ரொம்ப நல்லா இருக்குது வாழைப்பழம் ஆனா அந்த வாழைப்பழத்து மேல இருந்த ஆசை உங்களுக்கு தீர்ந்து குச்சார் ஆன கேட்டேன் இல்லைங்க நே தீர்ந்த மாதிரியாக தான் இருக்குது இன்னும் சாப்பிட்ணும் இன்னும் வாழைப்பழம் ஷாப் தான் இருக்குது யாரு ஆனா தினம் நான் வாழ்ந்து வந்து கொடுத்துட்டு கொடுக்கட்டும்னேன் ஐயோ அது வாழ்ந்தா இது ஏன் நான் வாழைப்பழம் சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நீங்கள் வாங்கியாந்து கொடுத்தீங்க ஆறு ஏழு வாழைப்பழம் நானே தான் சாப்பிட்டேன் நல்ல வயிறு நிறைஞ்சு போச்சு ஆனால் இன்னும் வாழைப்பழம் வேணும் வாழைப்பழம் வேணும்னு தோனே நினைக்குது என்னுடைய மனம் இது ஏன் என கேட்டார் அது காரணம் பல தடவை நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்ணும் சாப்பிடணும்னு எண்ணி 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 சாப்பிடாதே விட்டுட்டீங்களே இல்லையா அப்போ அந்த எப்பா அதிகமாக ஆழமான பதிவாய்ப்பு போச்சு சாப்பிட்ட பிறகு கூட அது தேரில அதனால நீங்க இப்போ நான் வாங்கி கொடுக்குற ரெண்டு மூணு நாளைக்கு உணர்வோடு சாப்பிடுங்க இது இனிமே எனக்கு அதிகமாக வேண்டியதில்லை எப்போ வேணுமோ அப்போ எல்லாம் நான் வாங்கி கொள்ளுவேன்னுட்டு சாப்பிடு சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அதே போல அதிகமாக ஆசைப்பட்டு பட்டு பட்டு ஒரு சமயத்தில் அது கிடைச்சி அதை அனுபவிச்சாலும் கூட அந்த ஆசைப்பட்டு பட்டு பட்டு பதிவாக எழுது பாருங்க அந்த பதிவுகள் எழுந்து ஆசையை முடிச்ச பிறகு கூட அது அப்படியே நிற்கும் அதனால ஆசையை உணர்ந்து அதை முழுமையாக்கி கொள்ள வேண்டியதுதான்